karur அருள்மிகு ஸ்ரீ MARIAMMAN ஆலயத்தில் ஏராளமான பகுதியிலிருந்து பொதுமக்கள் தீர்த்த குடம், pālkuṭam எடுத்து வந்து nērttikkaṭaṉ செய்தனர். கரூரில் புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ MARIAMMAN ஆலய வைகாசி பெருந்திருவிழா கடந்த வாரம் கம்பம் போடும் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. இதன் ஒரு பகுதியாக நாள்தோறும் பல்வேறு பகுதியிலிருந்து ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் தீர்த்தகுடம், pālkuṭam உள்ளிட்ட தங்களது நேர்த்திக்கடனை செய்து வருகின்றனர். இந்நிலையில் காலை தேர்வீதி பகுதியில் குடிக்கொண்டு அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ MARIAMMAN karur மாநகராட்சிக்குட்பட்ட பல்வேறு இடங்களிலிருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் தார தப்பட்டைகளுடன் pālkuṭam எடுத்து ஊர்வலமாக ஆலயம் வருகை தந்து தங்களது நேர்த்திக்கடனை செய்தனர். அதைத் தொடர்ந்து சில பக்தர்கள் மாரியம்மனுக்கு முடி காணிக்கையும் அங்க பிரதட்சணமும் செய்து தங்களது பிரார்த்தனையை நிறைவேற்றினர். தொடர்ந்து MARIAMMAN முக்கிய திருவிழாவான அக்னி சட்டி, pālkuṭam, தீர்த்தகுடம், அழகு குத்துதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் வருகின்ற திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்களில் நடைபெறவுள்ளது. மேலும் புதன்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் ஆலயத்திலிருந்து அமராவதி ஆற்றுக்கு கம்பம் எடுத்து செல்ல இருப்பதால் அன்று மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.